மேக்ஸ்க்கான கிளாஸஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். என்ன டாபிக் போயிட்டு இருக்கு? simple interest போயிட்டு இருக்கு. இதுதான் லாஸ்ட் பார்ட்டு. ஒரு டென் கொஷின்ஸ் இருக்கு. இதோட ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து கவர் ஆயிரும். சரிங்களா? simple interest பொறுத்தவரையிலும் ஃபிஃப்டி கொஷின்ஸ் கவர் ஆயிரும். அதுக்கு அடுத்த கிளாஸ்ல இருந்து நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம். சரி, டேரக்டா கொஷின் போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தனி வட்டி விகிதத்தில் ஒரு தொகை, ஓகே, மூன்று ஆண்டுகளில் எட்நூத்தி பதினைந்தாகவும் நான்கு ஆண்டுகளில் எட்நூத்தி ஐம்பத்தி நாலாகவும் இருக்கும். அப்ப அந்த தொகை என்ன, அசல் என்ன அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாங்க. சரி, இப்ப பார்க்கலாம். அதாவது ஏதோ ஒரு பிரின்சிபல், அந்த பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்ல வந்து என்னவா இருக்கான் என்னவா இருக்கான் எயிட் ஃபிஃப்டீனா இருக்குங்களாம், எட்நூத்தி பதினஞ்சா இருக்குங்களாம். அதுக்கடுத்து நான்கு வருஷத்துல இங்கிருந்து பிரின்சிபல் வந்து நாலு வருஷத்துல எவ்வளவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எயிட் ஃபிஃப்டி ஃபோரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிரின்சிபல் என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. சரி, அப்போ இங்க த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இதுல என்ன இருக்கும்? பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட். இதுல என்ன இருக்கும்? Principal plus interest. இப்போ இதுல இருந்து நான் இதை கழிச்சிட்டேன், அதாவது நாலு வருஷத்துல பிரின்சிபல் பிரின்சிபல் வந்து எப்பவுமே சேமா தான் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் அதிகரிச்சிருக்கும். இந்த நாலு வருஷத்துல இருந்து இந்த மூணாவது வருஷத்துல நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா வந்து பிரின்சிபலுக்கு பிரின்சிபல் போயிடும், எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கும் இன்ட்ரெஸ்ட் அது மட்டும் கிடைக்கும். சரி, நாலுல மூணு போயிடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அப்ப எயிட் ஃபிஃப்டி ஃபோர்ல இருந்து எயிட் ஃபிஃப்டீனை கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? அதாவது ஃபோர்டீனு ஃபோர்டீன்னா நைனு, ஓகே, அதுக்கடுத்து four sorry three thirty nine அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரி, தேர்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்ப ஒன் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னா வந்து தேர்ட்டி நைன் இல்லைங்களா? அப்ப சரி, இப்போ இதுல வந்து என்ன இருக்கும்? பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்டும் ரெண்டும் சேர்ந்து இருக்கு. அப்ப மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்டை நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு கிடைச்சிரும். அப்ப மூணு வருஷத்துக்கான interest thirty nine into three பண்ணலாமா? த்ரீ போட்டோம் அப்படின்னா மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிருமா? அப்ப twenty seven two nine eleven one one seven. இப்போ த்ரீ இயர்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் ஒன் ஒன் செவன். அப்போ எயிட் ஃபிஃப்டீன்ல இருந்து இந்த ஒன் ஒன் செவனை நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா ஃபிஃப் ஃபிஃப்டீனில் செவன் போயிடுச்சு அப்படின்னா வந்து எயிட் வரும். அதுக்கடுத்து டென் வரும், டென்னில் ஒன் போயிடுச்சுன்னா நைன், அதுக்கடுத்து செவன் இருக்கும், செவன் அப்போ சிக்ஸ். அப்போ சிக்ஸ் நைன்டி எயிட் தான் பிரின்சிபல். ஓகேங்களா? சிக்ஸ் நைன்டி எயிட் ருபீஸ் தான் பிரின்சிபல். அதான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா Six ninety eight. ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி கொஷின் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஏதோ ஒரு தொகை மூணு வருஷத்துல இவ்வளவாகும், நாலு வருஷத்துல ரெண்டு கொடுத்தாதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோ வேற ஏதாவது கொடுத்தாதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் நம்ம கழிச்சோம் அப்படின்னா நடுவுல இங்க ஒரு வருஷம் வருது, சில நேரங்கள்ல ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ வரும். அப்போ அது மூணு வருஷத்துக்கான வட்டியா இருக்கும். இப்போ இங்க ஒரு வருஷம்னால நான் டைரக்டா ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன் முப்பத்தி ஒன்பது. இங்க இருந்து நான் வந்து என்ன பண்றேன், பின்னாடி போறேன். அப்ப மூணு வருஷத்துக்கான வட்டியை கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த பிரின்சிபல் என்ன அப்படின்னு கிடைச்சிரும். ஒருவேளை நான் இங்க இருந்து இந்த அமௌண்ட்டுக்கு போறேன் அப்படின்னா இங்க இருந்து போகணும் அப்படின்னா நாலு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டை இங்க இருந்து நம்ம கழிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எப்படி போனாலும் ஆன்சர் கரெக்டா ஒரே மாதிரி தான் வரும், ஆன்சர் கரெக்டா தான் வரும். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? தனி வட்டியில் கடனாக கொடுக்கப்படும் தொகை இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழு, அதே போலதான் எழுநூத்தி இருபதாகவும் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி இருபதாகவும் இரு இருக்கும். அப்ப அந்த பிரின்சிபல் என்ன, தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. சரி, அதாவது அதே பிரின்சிபல் தான். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? இரண்டு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் எழுநூத்தி இது ஒரு பிரின்சிபல். இந்த அமௌண்ட் என்னன்னு எனக்கு தெரியல, அதுதான் கேள்வி. செவன் டுவெண்ட்டி ஓகேங்களா? மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னா இங்க இருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், முன்னாடி வந்து நான் இங்க இருந்து சொல்லியிருப்பேன், அப்படிதான் அவங்க கொடுத்துருப்பாங்க. மேலும்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குங்களா, ஆயிரத்தி இருபதா இருக்கு. அப்ப டோட்டலா இங்க இருந்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ஓகேங்களா, ஏழு வருஷத்துக்கு அப்புறம். அப்ப தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து செவன் டுவெண்ட்டி கழிச்சிட்டோம் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட் தான். எத்தனை வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்? இந்த ஏழுல இந்த ரெண்டு போயிடுச்சு அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் தான் இந்த முந்நூறு. ஃபைவ் இயர்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் ஓகேங்களா? அப்ப ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அறுபது ஓகேங்களா? ஒன் இயர்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன் இயர்க்கு சிக்ஸ்டி, டூ இயர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி. அப்ப செவன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது பிரின்சிபல் ப்ளஸ் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் சேர்ந்தது. இந்த செவன் டுவெண்ட்டிலேருந்து இந்த ஒன் டுவெண்ட்டியை கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு கிடைக்கிறது தான் principal, which is six hundred ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓகேங்களா? இது பேசிக்கா முன்னாடி மாடலே தான். என்னன்னா ஒரே ஒரு வித்தியாசம், இந்த இடத்துல இங்கிருந்து கொடுத்துருக்காங்க. அப்ப இங்கிருந்து நான் டைரக்டா இங்கிருந்து இதை கழிச்சுட்டு மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் தான் முந்நூறு அப்படின்னு சொல்லி போட்டுறக்கூடாது, போட்டா தப்பாயிரும். அஞ்சு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட், இது ரெண்டு வருஷம், இது ஏழு வருஷம், ரெண்டையும் கழிச்சோம், ரெண்டுல இருந்து ஏழு கழிச்சோம்னா அஞ்சு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு கிடைக்கும். மாத்தி போட்டோம் அப்படின்னா ஆன்சர் டோட்டலா தப்பாயிரும். அதனால கரெக்டா கொஸ்டின் என்னங்கிறத படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க.
அடுத்த கேள்வி, ஒரு தொகை ஐந்து ஆண்டுகளில், இது அதே மாடல் தான், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஓகேங்களா? ஒரு தொகை வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஐந்து ஆண்டுகளில் ஃபைவ் இயர்ஸ்ல ஐயாயிரத்தி இரநூறாகவும் ஏழு ஆண்டுகளில், அதாவது இங்க இருந்தே தான் மேலும்னு கொடுத்தாங்களா மட்டும்தான் இதுக்கு கீழே அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஏழு ஆண்டுகள் செவன் இயர்ஸ்ல ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பதாகவும் தனி வட்டியில் இருக்கும். ஆண்டிக்கான வட்டி விகிதம் என்ன? அப்ப முன்னாடி கொஸ்டின்லாம் பிரின்சிபல் மட்டும் என்னன்னு கேட்டாங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். பிரின்சிபலை கண்டுபிடிச்சிட்டு தான் மட்டும்தான் நம்மளால ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பிரின்சிபலை கண்டுபிடிச்சிட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ இது அஞ்சு வருஷத்துக்கு, இது ஏழு வருஷத்துக்கு. அப்போ இதுல இருந்து இது கழிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கான எனக்கு வட்டி. அப்போ ஐயாயிரத்தி இரநூ அறுநூத்தி எண்பதுல இருந்து ஐயாயிரத்தி இரநூறு போயிடுச்சு அப்படின்னா வந்து நானூத்தி எண்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது ரெண்டு வருஷத்துக்கான வட்டி. ஓகேங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? அப்ப அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? அப்ப இந்த ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கழிச்சிட்டேன் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரின்சிபல் கிடைச்சிரும். இப்போ பிரின்சிபல் ஃபோர் தௌசண்ட்னு கிடைச்சா பிரின்சிபல் தெரியும் ஃபோர் தௌசண்ட். ஓகேங்களா? இந்த five thousand two hundred sorry வட்டி எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா அஞ்சு வருஷத்துக்கு. ஓகேங்களா? பிரின்சிபல் எவ்வளோ? ஃபோர் தௌசண்ட் அஞ்சு வருஷத்துக்கு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு தெரியாது, அவங்க கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இந்த இதுல இருந்து நான் போட்டிருக்கேன், இதை வச்சு கூட போடலாம். அப்போனா இங்கே ஏழு வருஷம்னு மாறும், வட்டியும் மாறும். சரிங்களா? அஞ்சு வருஷத்துக்கான வட்டி தான் இது, ஏழு வருஷத்துனா ஏழு வருஷத்துக்கான வட்டியை இங்கே போடுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு டைமு இங்கே மூணு ஜீரோ, இப்போ ஒரு டைம் ஆறு. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னா வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா இதோட நம்ம முன்னாடி கொஷின்ல நிறுத்தணும். இப்போ extra rate of interest calculate பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் போயிடலாம். அதாவது ஒரு தொகை இரண்டு ஆண்டுகளில், ரெண்டு ஆண்டுகள்ல அந்த தொகை என்னன்னு எனக்கு தெரியல, அதே போலதான் ரெண்டு ஆண்டுகளில் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகவும் டூ இயர்ஸ்ல, திரும்ப ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது பைசாவாகவும் மாறுகிறது. வட்டி விகிதம் பணத்தொகையை கண்டுபிடிக்க, பிரின்சிபல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இது ரெண்டையும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. சரி, இது எத்தனை வருஷத்துல? ஃபைவ் இயர்ஸ்ல. அப்ப இதுல இருந்து அஞ்சு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துக்கான வட்டி எனக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு புள்ளி ரெண்டு ஜீரோ. இங்க இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ. அப்போ ஃபைவ் ஜீரோ டுவெல்ல ஃபைவ் ஃபைவ் போயிடுச்சுன்னா செவன், டென்னில் டூ போயிடுச்சுன்னா இது, தேர்ட்டீனில் நைன் போயிடுச்சு அப்படின்னா ஃபோர், அப்போ three three four eight seven point five zero அப்படின்னு சொல்லி த்ரீ இயர்ஸ்க்கான வட்டி. ஓகேங்களா? ஓகே, அப்போ ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒன் இயருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேன்சல் பண்ணுறேன், த்ரீயால் கேன்சல் பண்ணுறேன். ஒன்று ஒன்று, அப்போ ஆறு டைம், திரும்ப ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று அஞ்சு. இப்போ ஒன் இயருக்கு அப்படின்னா one one six two point five, ரெண்டு வருஷத்துக்குன்னா இன்னொரு டைம் போட்டுக்கலாம். அப்போ zero three twelve, sorry zero இங்கே ஒன்று ஜீரோ ஃபோர்னா five, okay twelve one three two three two five அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ரெண்டு வருஷத்துக்கான வட்டி அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. Two years multiply by two கூட போட்டுக்கலாம். ஓகே, அப்போ இதுலேருந்து இதை நான் கழிச்சிட்றேன். இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சை கழிச்சேன் அப்படின்னா zero zero six eight eighteen thousand six hundred அப்படின்னு சொல்லி கிடைக்குது. சரிங்களா? இப்போ இது என்னது? Principal eighteen thousand six hundred. ஓகேங்களா? சாரி டூ. இப்போ நான் எப்பவும் போல் interest is equal to interest is equal to P N R by hundred. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவேன்? இன்ட்ரெஸ்ட் என்னது? ரெண்டு வருஷத்துக்கான interest two three two five, principal பதினெட்டாயிரத்தி அறநூறு, number of years two years, rate of interest தான் கேட்டிருக்காங்க பை ஹண்ட்ரட். அப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா எனக்கு ஆர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து இதை கண்டுபிடிச்சிட்டாவே ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு. டேரெக்டாக இதை நான் போடவே தேவையில்லை. ஓகேங்களா? டைம் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக ஆப்ஷனை சூஸ் பண்ணிடலாம். ஏன்னா ஒரே மாதிரி இருந்தால் தான் நமக்கு குழப்பம். அப்போ ஆன்சர் போட்டுடலாம். இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் தான் ஆன்சர். பிரின்சிபல் எவ்வளோனா எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சரி, அடுத்த கொஷின் போயிடலாம். தனி வட்டியில் குறிப்பிட்ட தொகை பன்னெண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி பன்னிரெண்டாகவும் நான்கு ஆண்டுகளில் பன்னெண்டு இல்லப்பா இது ரெண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி பன்னிரெண்டாகவும் நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோவாகவும் இருக்கும். ஆண்டுக்கான வட்டி விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ரெண்டரை வருஷத்துல டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல எவ்வளவா இருக்கான்? தௌசண்ட் டுவெல்லா இருக்கான். அதே ஃபோர் இயர்ஸ்ல எவ்வளவா இருக்குங்களா? Thousand sixty seven point two zero அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ எப்பவும் போல நான் இதுல இருந்து நான் அதை கழிச்சிருவேன். ஆனா கழிச்சா நாலு வருஷத்துல இருந்து ரெண்டரை வருஷம் போயிடுச்சு அப்படின்னா வந்து ஒன்றரை வருஷம், ஒன்றரை வருஷத்துக்கான வட்டி தான் எனக்கு கிடைக்கும்.
ஓகேங்களா? ஒன்றரை வருஷத்துக்கான வட்டி தான். அப்போ thousand sixty seven point two zero thousand twelve equal to zero zero. இப்போ point two zero five five, இப்போ fifty five point two zero அப்படின்னு சொல்லிருக்கோம். அப்போ fifty five point two zero. இந்த ஒன்றரை வருஷம் அப்படிங்கிறத நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து கிராஸ் மல்டிப்ளை ப்ளஸ் பண்ணிக்கிறேன். அப்போ த்ரீ பை டூன்னு எழுதிக்கலாமா? த்ரீ பை டூக்கு ஃபைவ் பாயிண்ட் டூ ஜீரோனா இங்கே ரெண்டரை வருஷத்துக்கு நான் கண்டுபிடிச்சனா தான் என்னால் பிரின்சிபல் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இல்லை அப்படின்னா நாலு வருஷத்துக்கு நான் கண்டுபிடிக்கணும். நான் இங்கே ரெண்டரை வருஷத்துக்கே போடுறேன். அப்போ ஃபைவ் பை டூன்னு போடலாமா? ஒன்றும் இல்லை, இது ரெண்டையும் பெருக்கிட்டு ஒன்றால கூட்டிடுறேன், அவ்வளோதான். அப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ டூக்கு டூ கேன்சல் பண்ணிடலாம். த்ரீயால் கேன்சல் ஆகுமா? ஒரு டைமு பேலன்ஸ் ரெண்டு, எட்டு டைம் பேலன்ஸ் ஒன்று, நாலு டைம் ஜீரோ. அப்போ eighteen point four zero. Okay, into five five போட்டோம் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? அப்போ இருபது ரெண்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாலு, அப்போ தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ எவ்வளோ அப்படின்னா வந்து ரெண்டரை வருஷத்துக்கு அப்படின்னா வட்டி எவ்வளோ அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. ஒன்றும் இல்லை, எப் முன்னாடி வந்து ஹோல் நம்பராக இருந்துச்சு, நான் டேரெக்டாக போட்டேன். இங்கே வந்து என்னது அரை வருஷம் அப்படிங்கிற மாதிரி வருது, இந்த மாதிரி தான் போடணும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இதுல இருந்து நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா எவ்வளோ வரும்? தொள்ளாயிரத்தி அதாவது பன்னெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது போயிடுச்சு அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிறது பிரின்சிபல். என்ன கேட்டிருக்காங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபது நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படின்னா இது ரெண்டரை வருஷத்துக்கு. அப்போ five by two. Okay, rate of interest தான் கேட்டிருக்காங்க. பை ஹண்ட்ரட். நைன்டி டூக்கு நைன்டி டூ கேன்சல் பண்ணால் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு டைம் ரெண்டு. இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னா வந்து ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஈஸியாக தான் இருக்கு. என்னன்னா முன்னாடி இருக்கிற மாதிரி தான், ஆனால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சால்வ் பண்ணால் அவ்வளோதான். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஒரு தொகை எத்தனை ஆண்டுகளில், ஒரு தொகை வந்து எத்தனை வருஷத்துல பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீத தனி வட்டி விகிதத்தில் இரட்டிப்பாகும்? அதாவது பிரின்சிபல் பி அப்படிங்கிறது டூ பியா எத்தனை வருஷத்துல மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப எனக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா? ஓகே, டூ பியா மாறணும் அப்படின்னா இதுல என்ன இருக்கும்? பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும் இல்லையா? அப்ப இது இதுல இருந்து நான் இதுல பிரின்சிபலும் டூ பில என்ன இருக்கும்? பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். இதுல இருந்து நான் இன் பிரின்சிபலை மட்டும் கழிச்சிட்டேன் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? பிரின்சிபல் வந்து பியா மைனஸ் பி பண்ணா இன்ட்ரெஸ்ட் மட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பி மட்டும்தான். ஓகேங்களா? அப்ப இதுக்கு பதிலாக நான் பி பிரின்சிபல் நம்பர் ஆஃப் இயர்ஸ் அதுதான் கேட்டிருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எயிட்டீன் பாயிண்ட் செவன் ஃபைவ். அப்போ eight eighteen point seven five by hundred. இப்போ இதுக்கு இது கேன்சல் பண்ணிடலாம். அப்போ hundred by eighteen point seven five is equal to N. அப்போ பாயிண்ட்ல இருக்குது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பாயிண்ட்டை எடுத்துட்டு மேலே ஹண்ட்ரட் போட்டுக்கிறேன். Hundred into hundred by one eight seven five அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறேன். அப்போ கேன்சல் பண்ணுறேன். Two zero three times balance three seven times five. திரும்ப கேன்சல் பண்ணேன் அப்படின்னா நாலு டைம் வரும். நாலு டைம் வந்துச்சு அப்படின்னா இதை போட கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஏழு பேலன்ஸ் ரெண்டு அஞ்சு. அப்போ இது ஒரு டைமு, சாரி இது நாலு டைம், இது மூணு டைம். அப்போ சிக்ஸ்டீன் பை த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வரும். சிக்ஸ்டீன் பை த்ரீ கேன்சல்னு ஃபர்தராக கேன்சல் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு ஒன்று பை மூணு. ஓகேங்களா? இப்போ ஒன்று பை மந்த்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ N is equal to five one by three years அப்படின்ட்டு வரும். மந்த்ஸில் கொடுத்துருக்கலாம். ஒன் பை த்ரீயை நான் மந்த்தாக மாற்றணும். அப்போ இன்டூ டுவெல் போட்டேன் அப்படின்னா ஃபோர். அப்போ ஃபைவ் இயர்ஸ் ஃபோர் மந்த்ஸ் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு தொகை வந்து இரட்டிப்பாகுது. இதை மட்டும் நம்ம இந்த கொஸ்டின் இந்த ஸ்டெப்பை மட்டும் போட்டோம்னா கரெக்டு. ஒரு தொகையானது இந்த பர்சன்ட் வட்டியில எத்தனை வருஷத்துல இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இரட்டிப்பாகும் அப்படின்னா இதுல பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே சேர்ந்துருக்கும். இதுல இன்ட்ரெஸ்ட் மட்டும் கழிச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்னா பிரின்சிபல் மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டெப்ல நம்ம இப்படி போட்டிருக்கோம். இல்ல நம்ம ஷார்ட்டா போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா N R is equal to hundred அப்படின்னு சொல்லி போட்டுடணும். ஓகேங்களா? எப்ப அப்படின்னா வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்களா மட்டும்தான் இந்த மாதிரி போடணும். இரட்டிப்பாகும் அப்படின்னா N R is equal to hundred. இதே மும்மடங்கு ஆகும் அப்படின்னா வந்து N R is equal to two hundred. அதுக்கடுத்து நான்கு மடங்காகும் அப்படின்னா வந்து N R is equal to three hundred. எப்படி இது இந்த மாதிரி எழுதுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்க இதுல பாருங்களேன், பிரின்சிபலுக்கு பிரின்சிபல் கேன்சல் ஆயி கேன்சல் ஆயிருது. அப்ப இந்த இடத்துல ஹண்ட்ரட் தான் வருது. இந்த இடத்துல என் இன்ட்டு ஆர் தான். அப்ப அதை தான் அப்படி எழுதியிருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. ஏன்னா பிரின்சிபல் பிரின்சிபல் கேன்சல் ஆயிருது. சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும். ஒரு தொகை பனிரெண்டு ஆண்டுகளில் எந்த சதவீத தனி வட்டி விகிதத்தில் இரட்டிப்பாகும்? சரி, முன்னாடி வந்து என்ன கொடுத்துருந்தாங்க? ஒன் செகண்ட், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இயர் கொடுத்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் என்ஆர் is equal to இரட்டிப்பாகும் அப்படின்னா ஹண்ட்ரட், மும்மடங்கு ஆகும்னா N R is equal to two hundred. ஓகேங்களா? அப்ப என்னுக்கு பதிலாக நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ணேன், டுவெல்னு சப்ஸ்டியூட் பண்றேன். R is equal to hundred. அப்போ ஹண்ட்ரட் பை டுவெல். அப்போ கேன்சல் பண்ண அப்படின்னா எத்தனை டைம்? எட்டு டைம் வருமா? எட்டு டைம் வரும். அதுக்கடுத்து பேலன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு இருக்கும் பை பன்னெண்டு. இப்போ ஒன்று பை மூணு, ஒன்று பை மூணுனா eight one by three percentage. ஓகேங்களா?
இல்லை எனக்கு இது புரியல அப்படின்னா எப்பவும் போல் பிரின்சிபல் வந்து இரட்டிப்பாகுனா டூ பியாக மாறும். அப்போ இன் இதில் என்ன இருக்கும்? பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே இருக்கும். அப்போ இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் நான் க பிரின்சிபலை மட்டும் கழிச்சிட்டுனா இன்ட்ரெஸ்ட் வந்து என்ன கிடைக்கும்? பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதுக்கப்புறம் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ல சப்ஸ்டியூட் பண்ணால் எனக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? இது ஷார்ட்டாக போடுறது. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஒரு கூட்டுத்தொகை தன்னைத்தானே நான்கு மடங்காக மாற்றும் விகிதம் எஸ்ஐயில் பன்னிரண்டு ஆண்டுகளில், அதாவது ஒரு தொகை ஒரு பிரின்சிபல் வந்து நான்கு மடங்காக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்கும்? இதுல பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட், இதுல இருந்து நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் த்ரீ பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நான் என்ன பண்றேன், principal is equal to three P அப்படின்னு சொல்லி கிடைக்கும். Sorry, interest is equal to three பின்னு கிடைக்கும். அப்போ இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன ஃபார்முலா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? அவங்க பிரின்சிபல் பிரின்சிபல் கேன்சல் ஆயிரும். அப்போ N R is equal to N R is equal to three ஹண்ட்ரட்னு எழுதலாமா? அதை தான் முன்னாடி சொன்னேன். ஓகேங்களா? நான்கு மடங்காகும் அப்படின்னா N R is equal to three hundred, இரண்டு மடங்காகும் அப்படின்னா வந்து N R is equal to hundred. அதை தான் இப்போ சொல்லியிருக்கேன். அப்போ என் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா பதினைந்து வருஷம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ R is equal to twenty percentage அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்த கொஷின் போயிடலாம். இது சிம்பிள் மாடல் தான், ஈஸியாக போட்டுடலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தனி வட்டி விகிதத்தில் ஐ ஒன்னில் ஒரு தொகை ஐந்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது. அதாவது ஐ ஒன் அப்படிங்கிற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல ஃபைவ் இயர்ஸ்ல இரட்டிப்பாகுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப என்ஆர் is equal to ஹண்ட்ரட்னு எழுதுவேன். ஓகேங்களா? பிங்கிறது டூ பியா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து மற்றொரு தனி வட்டி விகிதத்தில் ஐ டூவில் ஐ டூங்கிற இன்ட்ரெஸ்ட்ல டுவெல் இயர்ஸ்ல மூன்று மடங்காக மாறுது. அப்ப என்ஆர் is equal to என்ன வரும்? டூ ஹண்ட்ரட்னு வரும். பி அப்படிங்கிறது என்னவா மாறுது? த்ரீ பியா மாறுது. பின்னர் முறையே ஐ ஒன் மற்றும் ஐ டூ ஆகிய இரண்டு வட்டியோட விகிதங்கள் என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஐ ஒன்னா என்ன, ஐ டூனா என்ன, டைரக்டாவே கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இங்க ஃபைவ் ஆறு ஈக்குவல் டு ஹண்ட்ரட். இப்போ கேன்சல் பண்ண அப்படின்னா டூ ஜீரோ ஃபர்ஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கடுத்து ரெண்டாவதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா twelve into R is equal to two hundred. சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே சிக்ஸ் வரும், ஹண்ட்ரட் வரும். ஹண்ட்ரட் சிக்ஸு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஒரு டைம் வரும். பேலன்ஸ் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலு ஆறு டைம் வரும், பேலன்ஸ் நாலு பை ஆறுன்னு வரும். அப்போ பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா twenty percentage sixteen two by three percentage. தனித்தனியாக ஒன்று ஒன்றா கேட்டிருந்தாங்க, இந்த இதில் கொஷினில் வந்து ரெண்டும் சேர்த்து கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். லாஸ்ட் கொஷின், தனி வட்டியில் ஒரு தொகை, தனி வட்டியில ஒரு தொகை ஏழு ஆண்டுகளில் செவன் இயர்ஸ்ல இரட்டிப்பாகிறது. அப்ப என்ஆர் வந்து என்னது? ஹண்ட்ரட். அப்ப எத்தனை ஆண்டுகள்ல இது வந்து நான்கு மடங்கா மாறும்? அப்ப இது வந்து நான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிச்சிடலாமா? அப்ப R is equal to hundred by seven எழுதிக்கலாம். Sorry, R is equal to rate of interest hundred by seven. இதை நான் கேன்சல் பண்ணல, அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்து என்ன கொடுத்தோம்னா இது நான்கு மடங்காக எத்தனை ஆண்டுகள் மிஸ் ஆயிருக்கு, எத்தனை ஆண்டுகளில் மாறும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா N R is equal to three ஹண்ட்ரடா இருக்கும்போது எத்தனை வருஷத்துல மாறும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து hundred by seven three hundred. ஓகேங்களாப்பா? இதுக்கு இது கேன்சல் ஆயிரும். N is equal to twenty one. அப்போ எத்தனை வருஷத்துல மாறும் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல இருபத்தொரு வருஷத்துல மாறும். சரி, அப்போ இதோட நம்ம வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல கவர் பண்ணியிருக்கோம் கவர் பண்ணியிருக்கோம் இதுலேயே மோஸ்ட்டாக எல்லா மாடலும் கவர் ஆயிருக்கும். சரி, ஓகேங்களா? அடுத்த கிளாஸ்ல காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம். மறக்காம Arihant Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.